சினிமா சிலருக்கும் ஏற்றத்தையும் பலருக்கு ஏமாற்றத்தையும் கொடுக்கும் மாயவலை. குறிப்பாக துணை கதாபாத்திரங்களில் நடித்தவர்கள் எத்தனை படங்களில் நடித்தாலும் அவர்களுக்கு அங்கீகாரமும் பொருளாதாரமும் பெரிய அளவில் கிடைப்பதில்லை. அப்படி 500க்கும் அதிகமான படங்களில் நடித்து கவனம் பெற்ற நகைச்சுவை நடிகர் kullamani. இவர் தனது இறுதி காலத்தில் அரசு மருத்துவமனையில் திரையுலகத்தால் கண்டுகொள்ளப்படாமல் இருந்ததுதான் சோகம். பல படங்களில் நடித்துள்ள இவருக்கு ராணி என்ற மனைவியும் மகாலட்சுமி என்ற ஒரு மகளும் உள்ளனர். ராமராஜன் நடித்த Karagattakaran படத்தில் பழைய இரும்பு ஜாமானுக்கு பேரிச்சம்பழம் என்ற நகைச்சுவை மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர். இந்த படத்திற்கு முன்பே இவர் நவாப் நாற்காலி, வசந்தத்தில் ஒரு நாள், பொய்சாட்சி போன்ற பல படங்களில் நடித்தார். ரஜினி, கமல், ராமராஜன், செந்தில், கவுண்டமணி, சத்யராஜ் உட்பட பல முன்னணி நடிகர்களின் படங்களிலும் நடித்துள்ளார் kullamani. புதுக்கோட்டையை சேர்ந்த இவரின் குடும்பத்தின் வறுமை காரணமாக படிப்பை நிறுத்திவிட்டு பாய்ஸ் நாடக குழுவில் சிறு வேடங்களில் நடித்து வந்தார். சினிமா வாய்ப்பு தேடி சென்னை வந்தவர் ஆரம்பத்தில் ஹோட்டலில் வேலை பார்த்துள்ளார். பின் திரைத்துறையில் துணை கதாபாத்திரங்களில் நடித்தவர் 500க்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். இதில் சோகம் என்னவென்றால் அவர் நடித்த பாதி படங்களுக்கு சம்பளமே கொடுக்கவில்லையாம். இன்று தருகிறேன் நாளை தருகிறேன் என சொல்லி காலம் கடத்தியதால் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளானார். இறுதியில் கடந்த 2013ஆம் ஆண்டு கிட்னி பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட நடிகர் kullamani Chennai Rajiv Gandhi அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் மருத்துவமனையில் உயிரிழந்தார். 500க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த போதும் அவருக்கு நடிகர் sarathkumar ஐ தவிர வேறு யாரும் உதவி செய்யவில்லை என கூறப்படுகிறது. இவருடைய மறைவுக்கு பின் பிரபலங்கள் கூட யாரும் எட்டி பார்க்கவில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.